நேற்று நயினார் நாகேந்திரன் சொன்னது கேட்டீங்களா? எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார் சொன்னதை கேட்டீங்களா? அண்ணன் எடப்பாடியார் ஸ்டேட்மெண்ட் கேட்டீங்களா? அதே போல பாஜகவின் தலைமையில் இருப்பவர் நயினார் நாகேந்திரன், அவர் சொன்னதையும் நீங்க கேட்டீங்க. அதிமுகவின் தலைமை அண்ணன் எடப்பாடியார் சொன்னதையும் நீங்க கேட்டிருக்கீங்க. அதே போல திமுக அமைச்சர் ஏவாவேலு கொடுத்த அந்த பேட்டியும் நீங்க தான் எடுத்து போட்டிருக்கீங்க. எனவே அவங்க 3 பேர் மெயின் தலைமையில் இருக்கிறவங்களே இது வரைக்கும் நாங்க எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலை என்று சொல்லும் பொழுது பத்திரிகையாளர்களாகிய உங்களுக்கு மட்டும் யார் வந்து ரெண்டு பக்கம் பேசுறாங்க ரெண்டு பக்கம் பேசுறாங்க என்ற பொய்யான தவறான செய்தி யார் சொல்றாங்க என்பது எனக்கு தெரியல. ஏன்னா அதுக்கு நான் சொல்றதை விட அதுக்கு உரியவர்களே அதுக்கு பதில் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. நீங்க ஒரு கேள்வி கேட்கிறீங்க, அதுக்கு பதில் அண்ணன் எடப்பாடியார், சகோதரர் நயினார் நாகேந்திரன், அதே போல அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் கொடுத்திருக்காங்க. அதனால அந்த கொஸ்டினை திருப்பி திருப்பி எங்க கிட்ட கேட்காதீங்க. எங்க மாவட்ட செயலாளர்கள், எங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் எந்த கூட்டணியை விரும்புகிறார்களோ அந்த கூட்டணியை தான் இந்த முறை தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அமைப்போம் என்பதை மீண்டும் இந்த நல்ல நாள்ல உறுதியாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எப்ப கூட்டணி அறிவிப்பீங்க என்று அடுத்த கேள்வி நீங்க கேட்பீங்க. உண்மையில் என்ன இந்த கேள்வி கேட்க வேண்டியது எங்கள் மாவட்ட செயலாளர், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் தான். அவங்களே கூலா இருக்காங்களே, அவங்களே ஹாப்பியா இருக்காங்க, அவங்களே நம்பிக்கையோட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் ஏன் இந்த அளவு அப்படியே டெய்லி வந்து கேட்ட கேள்வியே கேட்கறீங்க எனக்கு தெரியல. இது தேமுதிக எங்க கட்சி, என்ன டிசிஷன் எடுக்கணும், எப்ப அறிவிக்கணும் என்பதை உரிய நேரத்தில் எங்கள் கழகத்தை சேர்ந்த அனைவரிடமும் கலந்து பேசி உறுதியாக அறிவிப்பேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்றேன். ஓகே, சோ கூலா இருங்க, நோ டென்ஷன், பி கூல்.